பாப்பா அதிகம் மழை வந்தாலும் நிற்கக்கூடாது பாப்பா, நாங்களும் வீட்டுக்கு வரோம் சார். சரி பாப்பா தான் வந்தாலும் சரி. இந்த நிலைமை யாருக்கும் எந்த பேரண்ட்ஸும் வரக்கூடாது. இதை தெய்வத்துக்கு கும்பிட்டுங்க.
இந்த யூடியூப் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக வயநாட்டிலிருந்து உங்களோடு கூட இணைகிறேன். தற்போது நான் இருக்கக்கூடிய இடம் Chooralmala government higher secondary school அந்த ரோட்ல நிற்கிறேன் நான். இந்த பகுதியில் அநேக வீடு இருந்துச்சு. தற்போது நம்முடைய மத்தியில் சுவாமிதாஸ் என்ற சகோதரர் இருக்கிறாரு. அவரை பற்றி நான் ஏற்கனவே முதல் வீடியோவில் இங்கே வந்தவொடனே அவரை நான் சந்தித்தேன். தற்போது அவருடைய குடும்பத்தில் ஆறு பேர் அவர் இழந்திருக்கிறாரு. ஆறு பேரில் ரெண்டு பேருடைய பாடி இன்னும் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் அவர் ரொம்ப வேதனையோடு கூட அவர் இருக்கிறாரு. அவர் இருக்கக்கூடிய அவங்க வீடு இருந்த இடத்துக்கு நம்ம இப்போ மீண்டும் வந்திருக்கிறோம். அந்த பகுதி தான் அவருடைய வீடு இருந்த இடம். தன்னுடைய ஒரே மகளை அவர் இழந்து அவருடைய துக்கம் தாங்கல்லா ஒரு துயரத்தை அவர் அனுபவிச்சிட்டு இருக்கிறாரு. நம்ம நேரடியாக அவரை சந்திச்சு அவரிடத்துல நம்ம கேட்போம். நம்முடைய மத்தியில சுவாமிதாஸ் சகோதரர் அவர் இருக்கிறாரு. அந்த வயநாடு நிலச்சரிவு ஏற்பட்ட பொழுது தன்னுடைய குடும்பத்தை இழந்து அப்படி அந்த சுச்சுவேஷனில் இவன் மீண்டும் நம்மளோடு கூட இந்த பகுதியில் வந்து அவருடைய வீட்டை அவர் காண்பிக்கிறார். அவரே நம்முடைய மத்தியில் நேரடியாக பேசுவார், அவருடைய நிலைமையை பேசுவாங்க.
ரெண்டு பேர் சாமிதாஸ். என்னோடய ஒய்ஃப் ஹவுஸு இந்த மேப்பாடி வயநாடு சூரமலை, இந்த இடத்துல சூரமலை, இங்கே தான் ஒய்ஃப் ஹவுஸ். ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டோட வீடு இங்கே இருந்துச்சுங்க. நாங்கள் எட்டு ரெண்டு வருஷம் முன்னாடி என்னுடைய ஒய்ஃபு கேன்சர் ஓயில் மரணப்பட்டாங்க. அப்புறம் ரெண்டு ரெண்டு குழந்தைங்க எனக்கு. அப்போ ரெண்டு குழந்தைங்க வச்சு நானும் இங்கே தான் படிக்க வச்சுட்டு ஸ்டடிக்கு வாங்கி நானும் இங்கே இருந்துட்டு நான் இருக்கிற வேலையில் ஆட்டோ ஓட்டிட்டு அப்படி போயிட்டு நான் ஸ்டே பண்ணிட்டு இருந்தேன். இந்த இடம் தாங்க எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டோட வீடு. அப்போது ஜூலை இருபத்தி ஒம்பதாம் தேதி நான் சண்டே அன்னைக்கு நானும் மகளோட வந்துட்டு இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு சாப்பிட்டு காலையில் பாப்பா அதிகம் மழை வந்தாலும் நிற்கக்கூடாது பாப்பா, நாங்களும் வீட்டுக்கு வரோம் சார். சரி பாப்பா தான் வந்தாலும் சொல்லி போட்டு அன்றைக்கி ஸ்கூல் லீவு, கிளைமேட் நல்லா தெரிஞ்சுட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு போனது. அன்றைக்கி சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலே கூப்பிட்டோம். எனக்கு சொல்ல பாப்பா தண்ணியெல்லாம் ஏறல, நாங்கள் தண்ணி ஏறுது உடனே வந்துடுறோம் பாப்பா. ஆனால் மச்சான் காரு வச்சுருந்தாங்க. சரி அதோட நான் தைரியம் இருந்து சரி வந்துடுவாங்க சொல்லி போட்டுருந்தது. அப்புறம் ஏழு சேஷம் ஃபோனில் ஒன்றும் ரீச் ஆகலை. அதனால் புஞ்சிரி மட்டும் உடஞ்சி அந்த வழியாக வந்துட்டு இந்த யூட்டன் போட்டு இந்த வீடு இங்கே ஒரு பத்து நானூறு பக்கம் வீடு என்னுடைய கால்கஷன் இருந்துச்சு, அதெல்லாம் போயிடுச்சுங்க. அப்போ நான் அதிகாலை அப்போ காலையில் நான் வந்து பார்த்தேன், இன்னும் யாரும் வரலையே, போகணும் கிடைக்கலையே. காலையில் அதிகாலையில் நான் எட்டு மணிக்கு வந்து பார்க்கங்காட்டி இங்கே பாலைவனமாக இருந்துச்சு. கொண்டு மரம் கல்லுகள் மண்ணுகள் தான் இருந்துச்சு, வீடு ஒன்றும் காணோம். அப்போ அதுதான் இந்த பாப்பா கிடச்சிட்டாங்க. ரெண்டு நாலு நாள் கிடச்சி டெத் பாடி தான் கிடச்சிது. எல்லாம் அடக்கம் காரியங்களும் செஞ்சிட்ருக்குறோம். நாங்கள் எட்டு பேர் இருந்தால் ஆறு பேர் டெத் ஆகிட்டாங்க. இப்போ நானும் மகன் மட்டும்தான் இருக்கிறோம்.
பாப்பா இங்கே சுரல்மலை ஸ்கூலில்
ஸ்கூலில் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் நாலாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தாங்க.
நாலாம் வகுப்பு படிச்சு.
படிச்சுட்டு அங்கே ஸ்கூலில் முண்டக்கை ஸ்கூலு எல்கேஜி யூகேஜி படிக்கிற அங்கே தான் படிச்சுட்டு இருந்தா.
ம் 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 ம்
அப்படி நல்லா ஸ்டடி பாப்பா, நான் படிச்சோளா அப்படின்னு சொல்லி போட்டு அவளோடைய விருப்பம்.
ம்
ஏன்னா அம்மா இல்லாத குழந்தை தானே.
ம்
அப்போ அவளுக்கு இன்னும் அதிகம் நம்ம ட்ரெஸ் கொடுக்கக்கூடாது. சரி பாப்பா எங்கே படிக்கிறதுல எங்கே இருந்தாலும் படிக்கணுன்ட்டு பா பாப்பா சொன்ன இந்த வருஷம் நான் இங்கே படிச்சுக்கிறேன்.
பாப்பா ஸ்கூலில் சேர்த்து இருபத்தஞ்சு நாள் தான் அப்படி.
இருபத்தி நாலு தான் ஆகுது சார். அதுக்கு முன்னாடி எருமாடு தமிழ்நாட்டு நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் படிச்சுட்டு இருந்தாங்க.
ம் ம்
அப்போ இந்த டைம் ஆகும்போது எனக்கு இங்கே பயங்கர இன்ட்ரெஸ்ட், இங்கே படிக்கணும் படிக்கணும். ஏன்னா அங்கெல்லாம் எல்லாம் பத்தாம் கிளாஸ் ப்ளஸ் டூ எல்லாம் நல்லா ஹை லெவல் மார்க், நல்லா ஸ்டடி கொடுப்பாங்க.
ம்
நான் நல்லா படிக்கிற பொண்ணு, நல்லா கேஷ் ஆஃபர் கூட வாங்குடா. நல்லா போட்டு ரிலீஸ் ஆகுது, தூக்கவே இல்லைங்க.
தைரியமாக இருக்குது, அழுக்கூடாது. தைரியமாக இருங்க, தைரியமாக
இந்த நிலைமை யாருக்கும் எந்த பேரண்ட்ஸும் வரக்கூடாது. இதை தெய்வத்துக்கு கும்பிட்டுங்க.
தைரியமாக.
அதாவது அதாவது இனி எனக்கு முந்தானத்தோட மாமனோட டிஎன் டெஸ்ட் வந்துருச்சு.
ம்
இனி மனைவியோட அம்மாவோட டிஎன் டெஸ்ட் கூட வர வேண்டியது கொடுத்துருக்குறோம்.
ம் ம்
டெய்லி வந்துட்டு இருக்கிறாங்க. டெய்லி நான் போலீஸ் டெஸ்ட் வந்துட்டு எந்த ஒரு ரிப்போர்ட் வருதுன்னு சேஞ்ச் பண்ணிட்டுருக்குறாங்க. நல்லா தேடிட்டு இருக்கிறாங்க.
ம்
எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குதுங்க. இப்போ அஞ்சு பேர் இன்னும் ஒரு டெத் பாடியோட சாம்பிள் அடித்தா ஓகேங்க.
கொஞ்சம் தண்ணி இருந்த இடமா இல்லை அந்த பாறையில் இருந்த வீடு இருந்ததா? தண்ணி ஃபுல்லாக.
இல்லை தண்ணியில் இப்போ தான் வந்ததுங்க. இதுக்கு முன்னாடி இங்கே வீடுங்க, இங்கே வீடு, அங்கெல்லாம் வீடு தான்.
ம் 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 ம்
அது அது இது எல்லாம் ரிமூவ் பண்ணங்காட்டி தண்ணி இப்படி வந்துச்சுங்க.
ம் இந்த பாறை ஃபுல்லாக அது வீடெல்லாம் இருந்தது.
இங்கே இல்லை வீடுங்க. அதான் அந்த லைன் பாருங்க, அந்த ஃபுல்லும் லைனாக வீடுங்க, மேலே வர வீடுங்க,
ஆமாம். ம் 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 ம்
இதெல்லாம் வீடு இந்த இடம் தாங்க.
ம் சரிங்க பிரதர், வருத்தப்படாதீங்க.
சரி, ஓகே.
இழப்பின் மத்தியிலும் கடவுள் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார்.
ம், சரி.
பார்ப்போம். நீங்கள் தைரியமாக இருங்க. இந்த சுச்சுவேஷன் தைரியமாக இருங்க.
சரி, ஓகே.